KPP Bhaskar வழங்கும் ஒரு அரிசி மூட்டை, ஒரு பெரிய அண்டா.
கிழக்கு நகர திமுக மாணவர் துணை வேட்பாளர் மாடு மாடு பிடிக்கிற தையா மாடுப்பா.
வீர தமிழச்சி மாடியா, வீர தமிழச்சி மாடு.
மாடு வெட்டி, மாடு வெட்டி. Super super. அதிர அதிர வந்துச்சியா, அதிர அதிர வந்துச்சு. கோபலபுரம் ரவி பிளாக் கலர் மாடு. Super super super. மாடு பிடி மாடு.
ஒரு தலையணை, ஒரு மிக்சி, ஒரு தலையணை, ஒரு மிக்சி,
டிஎஸ்பி சோம்பி மாடு, இந்தியன் ஆர்மி.
ஒரு மிக்சி, ஒரு தலையணை.
அழகா அழகா சை டை டை சூப்பர் சூப்பர்.
அழகா நொறுக்குதா?
ஓசில ஓட்டா, ஓசில ஓட்டா. ஒரு ஆளு ஆறுமை ஆறுமை. தம்பி டேய் தம்பி ஒரு ஆள் கட்டு.
ஏய், விடாத, மாட்டை விடு, மாட்டை விடு, மாட்டை விடு.
ஏய் ஒரு ஆள் கட்டு. யாருக்கும் பிரைஸ் இல்ல போங்க. பொங்கல் வாழ்த்துக்கள் தம்பி. தம்பி யாருக்கும் பிரைஸ் இல்லப்பா, யாருக்கும் பிரைஸ் இல்ல. மாட்ட விடு தம்பி, மாட்ட விடுங்க தம்பி, மாட்ட விடியா. கொஞ்சம் விடு தம்பி, தம்பி கொஞ்சம் விடு தம்பி, மாட்ட விடு
தம்பி அந்த வீரர் வெளியாதுங்க. தம்பி தம்பி வெளியே போ. மாடு சூப்பர், மாடு வீரர்கள் சூப்பர், மாடு சூப்பர் சூப்பர் மாடு. சிறப்பு பரிசு வாங்கிறேன், சிறப்பு பரிசு. சாலப்பாளையம் ராஜா வழங்கும் சிறப்பு பரிசு. மாடு சூப்பர், மாடு சூப்பர், மாடு சூப்பர். மாடு சூப்பர், சிறப்பு பரிசு வாங்கிறேன். சாலப்பாளையம் ராஜா வழங்க சிறப்பு பரிசு, சிறப்பு பரிசு வாங்கிறேன். வாங்கி
29 தயவு செய்து வெளியே
மாடு மாடு ஓட்டினேன் ஓட்டினேன். மாடு சிறப்பு சூப்பர் சூப்பர் மாடு ஓட்டு.
தம்பி, 29 வெளியே இருங்க தம்பி. நன்றி, வணக்கம், போயிட்டாங்க. 29.
தம்பி. தம்பி விடு மாடு. எம்எல்ஏ பிரதர்ஸ் சிலிண்டர் ரவி மாடியா. எருமப்பட்டி சிலிண்டர் ரவி மாடு. எருமப்பட்டி சிலிண்டர் ரவி மாடு.
வெளியில போ. 29 வெளியில போடா. 29 வெளியில போ. 29
எம்எல்ஏ பிரதர் சிலிண்டர் ரவி மாடு. எருமப்பட்டி மாடு. பிடிச்சிக்க, பிடி, ஒரு ஆள் பிடி
20 போ தம்பி. 29 வெளியில போ.
சார்பாக வந்த மாடு சமயபுரம் மோகன்.
நவடியான் டிரான்ஸ்போர்ட் வழங்க ஒரு தலையணை, ஒரு மிக்சி அள்ளிக்க. சூப்பர் மாடுங்க. மாடு வெடி பேஸ் வழங்க ஒரு தலையணை, ஒரு மிக்சி அள்ளிக்க.
மாடு சூப்பர், மாடு சூப்பர், மாடு.
தம்பி. அந்த ஆயிரம் இந்த குண்டு தம்பி விடுறா. பிடிச்சா விட்றா தம்பி, விட்டுறாத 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 விட்டுறாத.
மாடுபிடி வீரர் தவிர விட்டாலும் வெளியே வா. ஏய் பச்சை கலர் டிஷர்ட், ஏய்
நல்லா சுத்துறாடா. வா வா வா, பரிசு வாங்கிக்க வா. மாடு பிடி மாடு.
பம்பர மாதிரி வா வா,
வாப்பா.
VS பிரபு தீரா பாட்டி மேல் Karuppan Karuppan Karuppan.
அழகுடா.
Super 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 அடடடடடா சூப்பர் சூப்பர். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
ஒரு தலையணை மக்கள் மண்ணின் அடையாளம் சாலப்பட ராஜா ஒரு தலையணை ஒரு மிக்சி
பேசாம ஓயா இருக்கேன். ஒரே டேய் அப்படியே போய் டீ சாப்பிட்டு வாடா.
ஒரே
அப்படியே எட்டு போடுறேன்.
அப்படியே கொல்லிமலையை சுத்தி பார்த்துட்டு வா.
டேய் அந்த பையன் ஆட்டியா மண்டையை ஆணி மாறு வெள்ளை மேல மாடு புடி மாடு
யார் யாரு அங்க சொல்லியிருக்க தம்பி, இருங்க தம்பி. என்ன என்ன
குட்டை மாட்டின் பேர் குட்டை.
மாறிட்டேன் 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 மாறிட்டேன்.
ஐயா ஐயா மாடு வெட்டி விடுறது.
எத்தனை வாட்டி தான் சொல்றது?
என்னடா குண்டி பிடிச்சுக்க.
சந்திர சந்திர
கயிறை இழுத்து விட்டு பழகிட்டாங்க.
எல்லாத்தையும் வெளியேற்றா, எல்லாத்தையும் வெளியேற்றா.
மாடு வெட்டி விடுறது. என்னடா இப்படி சவுண்டுக்கு இதானா? விட்டுறா தம்பி, விட்டுறா தம்பி, விட்டுறாத, அப்படியே விட்டுறா தம்பி.
ஐயோ அருமையான பேச்சியா.
அப்படியே எட்டு போட்டு உனக்கு லைசன்ஸ் உண்டு. அப்படியே நின்றுச்சா மாடு. மாடு குடி மாடு வா.
கோமாளிய கொத்தா புடிச்சிட்டாயா. கைத்தட்டி கைத்தட்டி உற்சாகப்படுத்துவாப்பா. வாழ்த்துக்கள் தம்பி.
TN 88 பொட்டியரெட்டிப்பட்டி மாடுபிடி வீரர் ஆனந்தின் ஒயிட் ரோஸ்
தேரிகளை ஏறி பிடிக்காத, ரிட்டர்ன் பண்ண பிடிக்காத.
1500 ரூபாய். கம்ப்யூட்டரே கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு.
நன்றி.
ஐயா அப்பா மாடு சிரிச்சு அவனும் சிரிச்சு.
ஐயோ சாலமோன் தங்கமணி என்ற வழக்கு ஒரு அரிசி மூட்டை ஒரு அண்டா.
சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விட்டது. கருப்பு குட்டை மாடு வெட்டி விட்டது.
அந்த பையனை கவனமா கூட்டி போங்க. ஒரு மிக்சி ஒரு தலை சச்சா அதிர்ஷ்டம் கிடக்குறா தம்பி. எல்லாம் கொண்டு போயா.
Super super super.
super மாடுங்க.
மாடு வெட்டி விட்டது.
நாமக்கல் மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் அமைச்சர் தங்கமணி வழங்கும் ஒரு தலைவர் ஒரு மிக்சி.
அழகுடா. மாடு வெட்டி விட்டது.
அதிமுக மாநகர செயலாளர் KPP Bhaskar அண்ணன் வழங்கும் ஒரு மிக்சி ஒரு தலையணை.
மாடு வெட்டி விட்டது. விக்கின் மதுரவேல் மாடு வெட்டி விட்டது.
நவலடியா டிரான்ஸ்போர்ட் வாங்கி கைதடி உற்சாகப்படுத்துங்க தாய் குலங்களே. குலவ சத்தமே காண ஒரு அண்டா.
உங்களுக்கு தெரியாது, இதுல இருக்கிறது தான் காசு.
ஆமா
மாட்டை பிடிச்சுக்க.
அதெல்லாம் தொட்டு கூட பார்க்க முடியலன்னு.
சூப்பர் சூப்பர்
சாலப்பாளையம் ராஜா வழங்கும்
மாடு, ஏய் முத்துச்செல்வ மாடு, சூப்பர் சூப்பர். புரியுதா? Super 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 super. மூர்த்தின் மட்டை, மூர்த்தின் மட்டை, சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி.
சாலப்பாளையம் வீர வர எத்தனை பேரை கொத்தா இருக்க போறான் தெரியல.
GR Karthikeyan சார்பாக கொப்பம்பட்டி ஏசிகே வேலுமாடு. மாடு சூப்பர், மாடு சூப்பர், மாடு வெற்றி, மாடு வெற்றி, மாடு பேசுவாங்க. மாடு வெற்றி, சூப்பர் சூப்பர் சூப்பர்.
அழகுடா
அடடடடடடடடடடா.
ராஜா வழங்கும் ஒரு தலையணை ஒரு மிக்சி.
மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது.
வெளியில போப்பா.
வெளியே போடா, போடா வெளியே.
எத்தனை சொல்றது?
ஏய் போடா.
ஒரு ஆள் ஒரு ஆள் இப்படி. ஒரு அண்டா ஒரு அரிசி.
மாடி வருது. Super super. மாடி வீடு சூப்பர் சூப்பர் சூப்பர். ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி தம்பி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. மாடு வெற்றி பெற்றது. வீரப்பெருங்குளம் எஸ் மலாய மாடு, மாடு வெற்றி பெற்றது. மாடு தெப்பக்குளக்காடு பெரிய மாடு. மாடு வெற்றி, மாடு வெற்றி. மாட்டுக்காரங்க சேலம் மாவட்டம்.
முன்னாள் அமைச்சர் தங்கமணி அண்ணன் வழங்கும் ஒரு தலையணை, ஒரு மிக்சி.
சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி, மாடு வெற்றி, மாடு வெற்றி, மாடு. ஞானவேல் பிரஸ் மாடு, வர மாடு, ஏஎஸ் பேட்டை மாடு. சூப்பர் சூப்பர்.
நவரடியா டிரான்ஸ்போர்ட் வழங்கும்
மாடு வெற்றி, மாடு வெற்றி.
ஒரு அரிசி.
மாடு வெற்றி, மாடு வெற்றி. மாடு சூப்பர், மாடு சூப்பர். இணைக்கிழக்க ஆ பாலப்பட்டி உள்ள மாடுப்பா. திருச்சி துவாக்குடி டெலிபோன் சுப்பிரமணியம் மாடு. Super bullet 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 bullet. சூப்பர்யா சூப்பர். புடி புடி புடி. மாடு வெற்றி, மாடு வெற்றி.
பாபி மேட்டர்ஸ்
நாமக்கல் மாடு கட்டாபில. Super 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 super. Nanda 107 107. Super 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 super. Studio சூர்யாவின் ஜாக்ஸ் வருதுப்பா. Super super super.
ஒரு அரிசி மூட்டை, ஒரு மிக்சி. சாலப்பா
2000. Super super super. 1 1 1 1 2. மாடு புடி மாடு.
மூட்டை, ஒரு மிக்சி.
மாடு வெட்டி, மாடு வெட்டி, மாடு வெட்டி, மாடு வெட்டி பெறுது. சேலம் மாவட்டம் வருணேஸ்வரன் காலை. சேலம் மாவட்டம், சேலம் மாவட்டம் உளிபுரம் வருணேஸ்வரன் காலை.
சாலப்பாளையம் ராஜா சார்பாக ஒரு தலையணை, ஒரு மிக்சி.
வருணேஸ்வரன் காலை முடிஞ்சா புடி. மாடு வீரர்கள் முடிஞ்சா புடி, முடிஞ்சா புடி, முடிஞ்சா புடி.
ஒரே ஆளு வா, நெருங்கி வா, ஒட்டி வா பாப்பா.
ஒரு புடி.
ஒரே ஆளு புடிச்சு பாரு.
ரெண்டு பேர் வா, மாட்டுல ரெண்டு பேர். யாருக்கும் பிரச்சனை இல்ல. பொங்கல் வாழ்த்துக்கள், பொங்கல் வாழ்த்துக்கள். யாருக்கும் இருங்க. அந்த மாடே உளிபுரம் ரவுடி ரவுடி ரவுடி.
ரவுடினாலும் செல்வியா
மாடு வெட்டி.
தம்பி ஒரு ஆள் பிடிங்க, ரெண்டு பேர் பிடிச்சா பொங்கல் வாழ்த்துக்கள். பொங்கல் வாழ்த்து, பொங்கல் வாழ்த்து, பொங்கல்.
ஏ விடுங்க தம்பி.
யாருக்கும் பிரைஸ் இல்ல.
ஒரு ஆளு பிடிச்சா
சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விட்டது.
வாங்கி.
PR Rajendran நினைவாக கேடி கருப்பு. புடிச்சுக்க, ஒரே ஆள் பிடியா. Tie tie. Super super super.
ஒரு அரிசி மூட்டை,
மாடு வெட்டி விட்டது.
வெளியே போங்க, கோச்சுக்காங்க. அண்ணா வெளியே போங்க.
திருச்சி மரம் அதனை பள்ளக்காடு காமாட்சி டிராவல்ஸ் குமார். அழகுடா. ஒரு ஆள் விட்டு விட்டு பேசாம போட்டு விட்றா தம்பி. மாடு முடி மாடு வா.
ஒரு தலகணை, ஒரு அண்டா.
சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விட்டது. பசுபதி மீண்டும் ராமநாதபுரம் ஆதித்ய
மோகனூர் பேரூர் செயலாளர் டி ராஜவடிவேல் வழங்கும் ஒரு மிக்சி ஒரு தலைவர்.
கேடி மாடு வெட்டி விட்டது. சேலம் மாவட்டம் உளிபுரம் குமார் மாடு.
நாச்சி ரியல் எஸ்டேட் கார்த்திக் வழங்கும் ஒரு தலைவன ஒரு மிக்சி.
சூப்பர் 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 மாடு வெற்றி பெற்றது.
பேரூர் செயலாளர் டி ராஜவடிவேல் வழங்கும் ஒரு தலைவன ஒரு மிக்சி.
சேலம் மாவட்டம் உளிபுரம் பால்கார ரஞ்சித் மாடு. குலோசரா 10,000. விட்றா தம்பி, தம்பி விட்டுறாத போடுறியா?
சூப்பரா
எப்படி
சாலப்பாளையம் ராஜா ஒரு அண்டா ஒரு அரிசி மூட்டை ஒரு மிக்சி சாலப்பாளையம் ராஜா சார்பா
காத்தாமலை மாடு கழகு மாடு மாடு வெளியே போயிட்ட. நினைவாக கே தரன் மாடு. மதுரை மாவட்டம் பாண்டி நீர் சுக்காம்பட்டி பூமி கோணர் மாடு நினைவாக கே தருண் மாடு. மாடு வெற்றி விட்டது.
ஒரு தலைகண ஒரு மிக்சி.
மாடியா வேடசந்தூர் முருகேசன் சேர்வ மாடு.
சாலப்பாளையம் ராஜா சார்பாக ஒரு தலைகண ஒரு மிக்சி.
குருவித்துறை கம்மம் என்.கே. சந்தோஷ் மாடு. வேடசந்தூர் முருகேசன் சேர்வ மாடு. மாடு வெற்றி விட்டது. மாவட்டம் கீழசனை எசனை கோவிந்தராஜ் மாடு. என்ன இதுல எழுதியிருக்கான்? அப்படிலாம் பேசாதீங்க. தப்பு பண்ற ஊரை நீங்க எழுதியிருக்காத நான் வாசிக்கிறேன்.
நாமக்கல் பொதுக்குழு உறுப்பினர் மயில் என் சுதந்திரம் வழங்கும் ஒரு தலைகண ஒரு மிக்சி உள்ளிருக்கிற மாட்டுக்கு.
PR Jallikattu பிறகு அரியலூர் மாவட்டம் கீழ எசனை கோவிந்தராஜ் மாடு எழுதிட்டு அதுல பொருளாளர் போட்டுக்க. எங்கிட்ட போடுறது பொருளாளர்?
சூப்பர் மாடுங்க.
மாடு வெட்டி விட்டது. தப்பு பூரா நீங்க பண்றீங்க. பேர் தங்கம். மாடு வெட்டி விட்டது.
ஒரு தலைகண ஒரு மிக்சி.
திருச்சி கொட்டப்பட்டி பிசிஎம் ஹரி உத்தமண்டார் மாடு. மாடு வெட்டி விட்டது.
மோகனூர் பேரூர் செயலாளர் டி ராஜவடிவேல் வழங்கும்
ராமு.
நாச்சி ரியல் எஸ்டேட் கார்த்திக் வழங்கும் ஒரு தலைகண ஒரு மிக்சி வாங்கிக்க. ஒரு தலைகண ஒரு மிக்சி அழிக்க
திருச்சி மாவட்டம் மேலவசூர் பேட்டை தர்சன் மாடு. மாடு வெட்டி விடு. அமுக்காதப்பா தம்பி, அமுக்காம இருங்க. மாடு வெட்டி விடு. அருமையா ஆடு. இன்னொரு காரா. ஆ ஆ நீ அடுத்த ஐயா ஐயா அடியே.
தேவையா
ஓட்டிகிரி பேட்டை கிழக்கு ஒன்றியம் அண்ணன் EKP Ponnusamy மாடு. மாடு வெட்டி விட்டது.
ஒரு தலைகண ஒரு டாடா சேர்த்துனேன்.
சேலம் ஒன்றிய செயலாளர் ரமேஷ் சார் வாழ்ந்த மாடு. சேலம் மாவட்டம் மாடு வெட்டி விடுது.
ஒரு தலை
பண்ணையாபுரம் அப்படின்னு நைஸா பூனை மாதிரி வர்றா பாரு மேல. சூப்பர் சூப்பர் சூப்பர்.
அழகுடா சூப்பர் மாடு.
இந்த பரிசு கையில் கொடுத்து.
ஒரு
திருச்சி மாவட்டம் நாவலூர் குட்டப்பட்டு டோக்கன் கொடுங்க.
ராஜா சார்பாக
சேலம் ஜில்லா தம்மம்பட்டி பிளாக் ரோஸ் காசி பிரகாஷ் மாடு. சேலம் ஜில்லா தம்மம்பட்டி பிளாக் ரோஸ் காசி
அதிமுக மாநகர செயலாளர் KPP Bhaskar வழங்கும் ஒரு தலைகண ஒரு தலைகண ஒரு மிக்சி அள்ளிக்க.
Kashi Prakash மாடு. மாடு வெட்டி விட்டது. மாடு வெட்டி விட்டது. நீ மாட்டை தொட்டா காலி. மாடு வெட்டி விட்டது. ஏஎன்கே அன்பு நினைவாக ஏஎன் சின்ன மாடு வெட்டி விட்டது.
துணிஞ்சு புடி பரிசு போல கொட்டுதியா. இங்க வாரு, சிட்டா பறந்து போகுது. ஒரு மிக்சி அழகுடா, சூப்பர் மாடுங்க. மாடு
மாடு அழகர் மாடு, அழகார் மாடு இருக்காங்க பாருங்க.
சாலப்பாளையம் ராஜா சார்பாக ஒரு மிக்சி ஒரு தலையணை.
மாடு வெட்டி. பத்திரகாளி கோயில் மாடு, எம் ரவி மாடுப்பா. எம் ரவி மாடு, மாடு வெட்டி விட்டது.
சாலப்பாளையம் ராஜா ஆண்டன்
ராபின் விசி கருப்பு மாடு, மாடு வெட்டி விட்டது.
சூப்பருங்க. ஒரு தலையணை ஒரு மிக்சி.
இருக்காரு, அதுல இருக்கிறதே பணம்.
ஒரு மிக்சி ஒரு தலையணை.
மாடு வெட்டி விட்டது. சூப்பரா சூப்பரா மாடு வெட்டி விட்டது.
ஒரு மிக்சி ஒரு
இருக்காரு, அதுல இருக்கிறதே பணம். என்னையெல்லாம் நாங்க பார்க்கல, இருக்கிற பணத்துக்கு மாடு பிடிச்சுக்க. மாடு வெட்டி விட்டது.
சாலப்பாளையம் ராஜா. ஹலோ,
எருமைப்பட்டி கை காட்டி அருள் மாடு, மாடு வெட்டி விட்டது.
டேய் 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 எந்திரிங்களா?
விட்டுறாத விட்டுறாத.
இங்க வாப்பா, ஆட்டோ
ஒரு தலையணை ஒரு மிக்சி அளிக்க.
மூலையில இருக்காங்களா? அந்த அப்படியே டீஷர்ட்டை கழட்டுங்க. இங்க வாங்க. இந்த ஆட்டோ போலீஸ் மூலையில இருக்க
பேரை வாசிக்க கூடாதுங்க.
அந்த மூலையில நிக்கிற
ஒரு பேர் எழுதி கொடுக்க தெரியாதா? மாடு வெட்டி விட்டது.
காவல்துறையினருக்கு தண்ணீர் பாட்டில் கொடுங்கப்பா. விழா கமிட்டி, விழா கமிட்டி
மாடு ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள்.
சார்பாக ஒரு தலையணை ஒரு மிக்சி. ஒரே
ஆளுடா ஆளுடா. மாடு வெட்டி விட்டது. வடவத்தூர் ரமேஷ் காட்டு சிங்க ரவுடி மாடு வெட்டி விட்டது. ஆள்கார் வெள்ளையன் மாடியா. சூப்பர் சூப்பர் மாடு வெட்டி விட்டது.
சூப்பர் சூப்பர் மாடு. மைந்தன் சாலப்பாளையம் ராஜா சார்பாக ஒரு தலையணை ஒரு மிக்சி.
சாலப்பாளையம் ராசா சார்பாக ஏ கே அருள் மாடு வெட்டி விட்டது. நாமக்கல் மாவட்டம் வளையப்பட்டி காமன் கோயில் சேரி சவள பசங்க மாடு, மாடு வெட்டி விட்டது.
ராஜா அண்ணன் சார்பாக ஒரு தலையணை ஒரு
மாட்டின் பேர் அசால்ட். சூப்பர் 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 மாடு வெட்டி விட்டது.
சாலப்பாளையம் ராஜா சார்பாக ஒரு தலையணை ஒரு
கருஞ்சிருத்த சூப்பர் சூப்பர்
சூப்பரா.
மாடு புடி மாடு.
45 மாடு இந்த பேட்சுக்கு
திருச்சி 8 மாத்திரல் ஜெயம் சூர்யா
சூப்பர்.
பிரதர்ஸ் மாடு, விருமன் பிரதர்ஸ் மாடு. அழகுடா அழகுடா. சூப்பர் சூப்பர் மாடு வெட்டி விட்டது. ஒண்டி கருப்பு மாடியா.
கலெக்ஷன் பாயிண்ட் வண்டி போப்பா.
ஒரு ஆள் பிடி. இல்ல உள்ள போக்கல கண்டுபிடி மாதிரி வச்சு வெளியே வரக்கல வேற மாடு.
போப்பா.
சாலப்பாளையம் ராஜா ஒரு மிக்சி ஒரு தலையணை அளிக்க.
வினோத் வாசன் மாடு, மாடு வெட்டி விட்டது.